நீங்க வெளிநாட்டுல இருக்கீங்களா? வெளிநாட்டுல இருந்துகிட்டே தாயகத்துல இருக்கிற உங்க பெற்றோர்கள், குழந்தைகள், மனைவி, நண்பர்கள், உறவினர்களுடைய பிறந்த நாள், கல்யாண நாள் போன்ற நாட்களுக்கு வாழ்த்துக்களை ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்டோட சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? நீங்க எந்த டேட்ல சர்ப்ரைஸ் பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்க. அந்த டேட்டுக்கு ஜஸ்ட் 4 டேஸ் பிஃபோராவே இந்த நம்பர் 9342752934 அல்லது 8438837707 என்ற எண்களுக்கு கால் அல்லது வாட்ஸ்அப் மூலமா ப்ரீ புக்கிங் செஞ்சுக்கோங்க. உங்களுடைய அன்பை அசத்தலான முறையில EMS கிஃப்டுடன் வெளிப்படுத்துங்க.
Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, NRT, அதாவது அயலக தமிழர்கள் அடையாள அட்டை மற்றும் இன்சூரன்ஸ், இது சம்பந்தமான பொதுவாக மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய சில கேள்விகள், சந்தேகங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த NRT மட்டும் கிடையாது, நம்ம அந்த SBI உடைய பாலிசி போக்குவரத்து இதெல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்குண்டான விரிவான டீட்டெயில்ஸை சொல்கிறேன். அதில் முதலாவது பார்த்தீங்கன்னா, அது என்ன கேள்விகள் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி ஓரலாக வந்து பார்த்தீங்கன்னா, அந்த இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் அயலக அட்டை வந்து பதிவு பண்ணுறோம், 200 ரூபாய் என்ட்ரி ஃபீஸ் கொடுத்து அப்ளை பண்ணுறோம். அதுக்கப்புறம் கார்டு வருது, அதுக்கப்புறம் தான் இன்சூரன்ஸ் போட போகிறோம். இன்சூரன்ஸில் வந்து ரெண்டு விதமாக இருக்குது, விபத்து காப்பீடு, தீவிர சிகிச்சைக்கான காப்பீடு. இதில் விபத்து காப்பீடு அப்படின்றது மஸ்ட்டு. அதில் வந்து 5 லட்சம் கவரேஜ், 10 லட்சம் கவரேஜ்னு இருக்குது. அது ரெண்டில் ஏதோ ஒன்று தேர்ந்தெடுக்கணும். அதுக்கப்புறம் தீவிர சிகிச்சை தேவைப்பட்டால் அதை எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இல்லை டைரெக்டாக தீவிர சிகிச்சை மட்டும் எடுத்துக்கிறேன் அப்படின்னா முடியாது. ஃபஸ்ட்டு வந்து விபத்துக்கான காப்பீடு போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை தேர்ந்தெடுத்துக்கணும். ஸோ இதுதான் நம்ம காப்பீடுக்கு உண்டான அந்த எவ்வளோ அமௌண்ட்டு கட்டுறதுக்கு உண்டான ஒரு இது. அதில் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கனாலே தெரியும், 5 லட்சம் அப்படின்னா 466 ரூபா கட்டணும், 10 லட்சம்னா 826. அதுக்கப்புறம் தீவிர சிகிச்சையை பொறுத்த வரைக்கும் 1 லட்சம், 2 லட்சம், 3, 4, 5ன்னு இருக்குது. ஒன்று ஒன்று ஒவ்வொரு அமௌண்ட்டு. 5 லட்சம் அப்படின்னா 2065 ரூபா வரைக்கும் GSTயோட சேர்த்து இந்த அமௌண்ட்டு வருது. சரிங்களா? இதில் பொதுவாக மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய கேள்விகள், சந்தேகங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நம்ம வந்து இந்த தீவிர சிகிச்சைக்கான காப்பீடு, விபத்து காப்பீடு போட்டு தீவிர சிகிச்சைக்கான காப்பீடு போட்டிருக்கோம். அதில் 13 வியாதிகள் மட்டும்தான் அடங்கும். Including cancer, kidney failure, first heart attack, ஹார்ட்டில் சர்ஜரி பண்ணுறது, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை, கோமா, அதே மாதிரி பக்கவாதம், இந்த மாதிரி ஒரு 13 வியாதிகள். இதில் வந்து நம்ம இன்சூரன்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடியே இந்த வியாதிகள் இருக்குது அப்படின்னா அது இதில் வந்து நம்ம அது மூலமாக பயன்பெற முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்கள் இன்சூரன்ஸ் எடுக்கும்போது இந்த 13 வகையான வியாதிகளில் எதுவுமே உங்களுக்கு இருக்கக்கூடாது. இந்த இன்சூரன்ஸ் எடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த வியாதிகள் உங்களுக்கு வந்திருக்கணும். அப்போ தான் அது மூலமாக நீங்கள் வந்து பயன்பெற முடியும் அந்த இன்சூரன்ஸ் மூலமாக. அடுத்த கேள்வி, இந்த காப்பீடு இன்சூரன்ஸ் நம்ம போட்டாச்சுங்க, இப்போ இன்னைக்கு நான் போட்டுட்டேன், அது ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு மாதம் 2 மாதத்துல வந்து உங்களுக்கு அப்ரூவல் ஆகி வருது. வந்ததுக்கு அப்புறம் உடனே எனக்கு அந்த ஏதோ ஒரு நோய் பாதிக்கப்படுறேன் அந்த 13 வியாதிகளில், அப்போ நான் அதை பயன்படுத்திக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியாது.
இந்த இன்சூரன்ஸ் காப்பீடு உங்களுக்கு போட்டு அது அப்ரூவல் ஆகி வந்ததுக்கு அப்புறம் ஒரு மாத காலம் அதற்குண்டான பீரியட் இருக்குது. 30 நாட்களுக்குள்ளே அதை வந்து நீங்கள் எந்த ஒரு பயனும் பெற முடியாது. 30 நாட்களை கடந்தாதான் அதை நீங்கள் எந்த ஒரு இதுவுமே நீங்கள் அந்த நோய்க்கான இதை வந்து கிளைம் பண்ணி அதுக்குண்டான பயன்களை பெற முடியும். இது எந்தெந்த மருத்துவமனைகளில் வந்து காமிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்தெந்த மருத்துவமனைகள் அப்படின்னு எதுவும் குறிப்பிடப்பட கிடையாது. அது ஊர்லையா இருந்தாலும் சரி, குவைத்தில் இருந்தாலும் சரி, உலகத்தில் எந்த நாடுகளில் வேணாலும் அதற்குண்டான அந்த 13 வகையான வியாதிகளில் நீங்கள் வந்து சிகிச்சைகள் பார்த்துட்டு அதற்குண்டான ரிப்போர்ட்டு, ஸ்டேட்மெண்ட்டு, செலவுக்குண்டான அந்த இதெல்லாமே வந்து நம்ம அந்த ரிப்போர்ட் எல்லாமே கலெக்ட் பண்ணி அவங்கள்ட்ட இதெல்லாம் சப்மிட் பண்ணி அந்த அமௌண்ட்டை நம்ம கிளைம் பண்ணணும். அந்த அமௌண்ட்டை நமக்கு வந்து கொடுப்பாங்க, பேங்க் ட்ரான்ஸ்ஃபராக பண்ணுவாங்க. அடுத்த கேள்வி, இந்த மாதிரி ஒரு தடவை நம்ம அந்த இதனால் ஏதோ ஒரு இதில் பாதிக்கப்படுறோம், அந்த ஒரு இதை நம்ம பயன்பெறுறோம், இது மாதிரி எத்தனை முறை நாம் பயன்பெற முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் வந்து இப்போ ஒரு தடவை நம்ம இன்சூரன்ஸ் போட்டிருக்கோம், எத்தனையோ காலங்கள் எத்தனையோ வருஷங்கள் போட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம், அல்லது போட்ட உடனே அந்த ஒரு மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு நமக்கு ஏதோ ஒன்று ஆகுது, அப்போ அதை பயன்பெறோம்னு வச்சுங்களேன். ஒரு தடவை அந்த அமௌண்ட்டு என்ன அமௌண்ட்டு போட்டிருக்கோமோ அதுக்கு உண்டான பயன்களை நம்ம பெறுறோம் அப்படின்னா அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த இன்சூரன்ஸும் முடிஞ்சிரும். திரும்ப திரும்ப அதை ரினியூவல் பண்ண முடியாது. ஆயிலில் ஒரு தடவை மட்டும்தான் அதற்குண்டான நம்ம போட்டிருக்கக்குண்டான அந்த பிளானுக்கு உண்டான இதை பயன்பெற முடியும். அடுத்து விபத்தில் வந்து மரணம் ஆயிட்டோம் அப்படின்னா அது எப்படி எந்த கணக்கில் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரியான கேள்வி. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, விபத்து அடைஞ்சிட்டா அந்த விபத்தால் பாதிக்கப்பட்டு எந்த அளவுக்கு நமக்கு சேதம் அடைஞ்சிருக்கும், உடல் எந்த அளவுக்கு சேதம் அடைஞ்சிருக்கு, உறுப்புகள் போயிருக்கு அப்படின்னா அது சில பெர்சன்டேஜ் அடிப்படையில் நம்ம போட்டிருக்க இன்சூரன்ஸ் அமௌண்ட்டுக்கு கிடைக்கும். மரணம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா 100% நம்ம போட்டிருக்க என்ன அமௌண்ட் போட்டிருக்கோமோ அதுக்குண்டான ஃபுல் அமௌண்ட்டு நமக்கு கிடைச்சிரும். அடுத்த கேள்வி, இயற்கை மரணத்திற்கு வந்து இந்த விபத்து காப்பீடுக்கு உண்டான அந்த அமௌண்ட்டை நம்ம கிளைம் பண்ணிக்க முடியுமா அப்படின்ற கேள்வி. இதுக்கு வந்து முற்றிலும் கிடையாது. விபத்து காப்பீடு அப்படின்ற தனியாக நம்ம போட்டிருக்கும் போது அது விபத்தினால மட்டும் ஏற்பட்டால் மட்டும் அந்த மரணங்கள் மட்டும்தான் அதில் செல்லுபடியாகும். இயற்கை மரணம் இதில் வந்து அடங்காது. அடுத்து இதுக்கு வந்து நாமினி போடுறோம் பார்த்தீங்களா, இதில் எத்தனை பேர் நாமினி போட முடியும் அப்படின்ற மாதிரியான கேள்வி. அதுக்கு வந்து நாமினியை பொறுத்த வரைக்கும் 1 2 பேரோ போட்டுக்க முடியும். அதிகபட்சமாகவே 2 பேரை நாமினியாக போட்டுக்க முடியும், அதுக்கு மேலே முடியாது. அடுத்து இந்த அமௌண்ட்டு நம்ம கிளைம் பண்ண போகிறோம், இன்சூரன்ஸ் அமௌண்ட்டை கிளைம் பண்ணுறதுக்கு விசா காப்பி, அந்த விசா வந்து அதுக்குண்டான அது எலிஜிபிளா, அது போதுமானதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் அடுத்த கேள்வி. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த இது கிளைம் பண்ண போகும்போது விசாவும் ஒரு விதமான டாக்குமெண்ட்டாக இருக்கும், ஆனால் அந்த விசா வேலிடாக இருக்கணும். அடுத்து இந்த அமௌண்ட்டு எப்படி கிளைம் பண்ணுறது அப்படின்ற அடுத்த கேள்விக்கு வந்து இது கிளைம் பண்ணுறதுக்கு வந்து நம்ம அந்த என்ஆர்டியுடைய அந்த வெப்சைட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் போயிட்டு நம்ம அந்த ஃப்ரண்ட் பேஜ்லேயே வந்து உங்களுக்கு அதை கிளைம் பண்ணுறதுக்கு உண்டான இது உங்களுக்கு அந்த இது கொடுத்துருப்பாங்க, அதிலே போயிட்டு நம்ம கிளைம் பண்ணிக்க முடியும். அல்லது நம்முடைய டேஷ்போர்ட்லேயே அதுக்குண்டான ஆப்ஷன்ஸ்கள் வரவிருக்கும். அடுத்து இந்த அமௌண்ட் வந்து எப்படியெல்லாம் கிளைம் பண்ணுறது, யாரெல்லாம் கிளைம் பண்ணால் பார்த்தீங்கன்னா, யார் கிளைம் பண்ணணும் அப்படின்னா யாரை வந்து நாமினியாக போடுறோமோ அவங்க தான் அப்ளை பண்ணுற மாதிரி அதை வந்து அப்ளிகேண்டாக போட்டு அவங்க தான் அப்ளை பண்ணி அந்த அமௌண்ட்டை எதையுமே கிளைம் பண்ணணும். இதுக்குண்டான என்ன டாக்குமெண்ட்டு, எப்படியெல்லாம் விரிவாக அதை அப்ளை பண்ணுறது அப்படின்றதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள், சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.